பல்லாவரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழா மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழா மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் பெரியார் வாழ்க என கோஷமிட்டவாறு அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடினர். இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மகளிர் அணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், சமூக நீதி பாதுகாத்த தந்தை பெரியாரின் புகழ், சமூக நீதி பாதுகாத்த தந்தை பெரியாரின் புகழ். தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், சமூக நீதி பாதுகாத்த தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் புகழ். தளபதி, தளபதி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
போதும்.
திரும்பி திரும்பி.
வெயில் அடி போன அங்கே. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, போட்டவங்க பின்னாடி வாங்க. அக்கா, பின்னாடி வாங்க, அக்கா, பின்னாடி வாங்க. யோ, எவ்வளோ நேரம் நீங்க ஃபுல் ஃப்ரேமாக மச்சினா? ஏங்க அப்படி இருக்கீங்க? அண்ணா, ரவீனா. ரவீனா, சிரினா.
போனு ஆஃப் ஆகிற வரைக்கும் எல்லாரும் எடுக்கிறோம். ஆல்ரெடி ஹேங் ஆயிடுச்சு.
லைட்டா வழி விடுங்க, லைட்டா வழி விடுங்க அப்படியே.
கொடுங்கண்ணா. அண்ணா, அண்ணா, அப்படி உள்ள வாங்க.